அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் mithuna rasi Thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில் பணம், தங்கம், கார், வண்டி, வாகனம், சொத்து இதை சேர்த்து வைப்பதற்கு தான் ஓடிக்கொண்டே இருக்கும். இது எத்தனை வந்தாலும் எவ்வளவு சேர்த்தாலும் மனிதன் போதும்னு சொல்கிறது இல்லை, சரிங்களா? அப்படிப்பட்ட அந்த பணம், தங்கம், சொத்து, நகை இவையெல்லாம் யாரால் கிடைக்கும், எப்போது கிடைக்கும், எந்த ஒரு காலகட்டத்தில் கிடைக்கும், அதுதான் நமக்கெல்லாம் தெரியாத ஒரு விஷயம். அப்படிப்பட்ட அந்த விஷயத்தை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். இந்த சொத்தான தங்க நகையானது கிடைக்கக்கூடிய அந்த பொன்னான காலகட்டம் உங்கள் கைக்கு வரக்கூடிய பொன்னான காலகட்டம் வருவதற்குரிய தடையாக இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையாக இருக்கக்கூடியதை சரி பண்ணலாம். இவை அனைத்தையுமே ஒட்டு மொத்தமாக நம்ம சரி பண்ணி அதுக்குரிய காலகட்டத்தையும் நாம் தெரிந்து கொள்ளலாங்க. அந்த பிரச்சனையாக இருக்கக்கூடியதை சரி பண்ணலாம். இவை அனைத்துமே ஒட்டுமொத்த பதிவாக இந்த ஒரே பதிவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை Sani பெயர்ச்சி, guru peyarchi பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் பதிவிடக்கூடியது அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனாக வரணும் அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. mithuna rasi Thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, Thiruvathirai Rahu பகவானுக்குரிய நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப விசேஷம். mithuna rasi ஒரு உபயராசி. இதில் Thiruvathirai நட்சத்திரமும் Rahu நட்சத்திரமும் என்பதால் அலைச்சல், பண வாழ்க்கையில் திடீர் திருப்பங்கள் போன்றவை அனைத்தும் ஏற்படும், நடைபெறும். சொல்லுவோம் திடீர் திடீர்னு ஒரு மாற்றம் அப்படின்னு கண்டிப்பாக வாய்ப்புண்டு. அதே போல் திருவா மனமாற்றம் டக்குன்னு பார்த்திங்கன்னா கோபத்தை காட்டிலும் அதிகமான முறையில் எடுத்துக்கிங்க. கடமையிலும் கரெக்டாக செய்வீங்க, சரிங்களா? சரி, அப்படிப்பட்ட உங்களுக்கு முதல்ல நான் சொல்லக்கூடிய புனர்பூச நட்சத்திரம், அதாவது உங்களுடைய Thiruvathirai நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். இந்த புனர்பூச நட்சத்திரம் என்றென்றைக்கும் வருகிறதோ அன்றைக்கெல்லாம் உங்கள் கைக்கு பணம் வந்து சேரும். உங்கள் கைக்கு காசு வந்து பணம் வந்து சேரும். தங்கம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. கார், வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. அது எந்த நாளில் வந்தாலும் சரி. அடுத்தபடியாக விசாக நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் காதல் கைகூடும், கல்யாணம் கைகூடும், புதிய பதவி வாய்ப்புகள் தேடி வரும், அதிர்ஷ்ட யோகங்கள் கிடைக்கும். இது விசாக நட்சத்திரத்தன்று. அதற்கு அடுத்தபடியாக புரட்டாசி நட்சத்திரம் என்றென்றைக்கும் வருகிறதோ அன்றைக்கு எதிர்பார்க்காத உயர்வு, promotion, வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஆகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும், அனைத்தும் கிடைக்கும். இந்த மூன்று நட்சத்திரங்களும் புனர்பூசம், விசாகம், புரட்டாதி வருகிறதோ அன்றைக்கெல்லாம் உங்கள் கைக்கு பணம், தங்கம், கார், வண்டி, வாகனம் அல்லது வெற்றி அல்லது பெயர், புகழ் அல்லது பதவி, இது ஏதாவது ஒன்று உங்களை தேடி வரும். சரிங்களா? அன்றைய நாள் வருகிற போது நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளும் வெற்றிகள் உண்டு. அடுத்தபடியாக இந்த கடக ராசியில் பிறந்தவங்க, துலாம் ராசியில் பிறந்தவங்க, கும்ப ராசியில் பிறந்தவங்க, இவங்க மூலமாக உங்களுக்கு சொத்து, தங்கம், கார், வண்டி, வாகனம் போன்றவற்றை அனுபவிப்பதற்கு வாய்ப்பு உண்டுங்க. அதை உங்களை உருவாக்கி கொடுப்பவர்களாக இந்த மூன்று ராசிக்காரவங்க இருப்பாங்க. இந்த மூன்று ராசிக்காரவங்களுடைய இந்த பலன் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூன்று ராசிக்காரவங்களுமே வந்து உங்களுக்கு உறுதுணையாக வந்து இருப்பாங்க எல்லா விஷயத்துலேயுமே. இந்த மூன்று ராசிக்காரங்களுடைய தொடர்புகள் இருக்கும்போது இந்த பலன் எல்லாம் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். இந்த மூன்று ராசிக்காரவங்க மட்டுமல்ல, கடக லக்னமோ துலாம் லக்னமோ அல்லது கும்ப லக்னமோ பிறந்திருந்தாலும் இந்த பலன் பொருந்துங்க. Thiruvathirai நட்சத்திரக்காரவங்களுக்கு மேலும் வாரந்தோறும் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை என்று இந்த வியாழக்கிழமை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த வியாழக்கிழமை உங்களுக்கு விசேஷம். அதாவது சொத்து விருத்தி யோகம், கார் வண்டி வாகனம் விருத்தி யோகம், தங்க நகை விருத்தி யோகத்தை எல்லாம் கொடுக்கும். அன்றைய நாள் எந்த பொருட்கள் அந்த பொருள் வந்து 2 மடங்காக பெருகும் வாங்கினீங்கன்னா அந்த வியாழக்கிழமை வாரம் குருவாரம் சொல்லக்கூடியது. மிஸ் பண்ணிடாதீங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். அதனால் 100% நீங்கள் ஒரு முயற்சி நீங்கள் இந்த வியாழக்கிழமை அன்னைக்கு எடுக்கும்போது கண்டிப்பாக 100% வெற்றிகள் கிடைக்கும். கருத்துக்கள் இல்லை, தங்க நகை சொத்துக்கள் கட்டாயம் சேரும் காலகட்டமாக இருக்குது. இது போக போக தெய்வ வழிபாடு என்று எடுத்துக்கொள்கிற போது இந்த Thiruvathirai நட்சத்திரத்தில் குறிப்பிட்டு ஆஞ்சநேயர் வழிபாடு, ராஜகாளியம்மன் சொல்லக்கூடிய வடக்கு நோக்கி அமர்ந்திருக்கக்கூடிய தெய்வம் அம்மன் தெய்வத்தினுடைய வழிபாடுகள் வந்து செய்து வர மிகப்பெரிய அளவு ஒரு நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். அதுவும் வந்து அம்மனுக்கு குறிப்பிட்டு மஞ்சள் நிற பட்டாடை வாங்கி சாற்றி வணங்கிட்டு வர அந்த அம்மனுக்கு மிகப்பெரிய நன்மைகள் உங்களுக்கு கொடுப்பாங்க. எதிர்பார்த்த கௌரவம் பெயர்கள் தேடி வரும். இந்த தெய்வங்களை வழிபாடு செய்கிற போது நிச்சயம் கார், வண்டி, வாகனம், தங்கம், சொத்துக்கள் போன்றவை ஏற்படும். இது போக தசாபுத்தி ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய ஜாதக அமைப்புப்படி குரு திசையோ அல்லது குரு புத்தியோ நடந்தால் கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் சொத்துக்கள் வாங்க போவது உறுதி. எந்த ஒரு திசை நடந்தால், எந்த கிரகத்திட திசை நடந்தாலும் சரி, குரு புத்தி உங்களுக்கு நடக்குதுன்னா கார், வண்டி, வாகனம் வாங்கிறதுக்கான யோகம் உண்டு. சொத்து, தங்கம் வாங்கிறதுக்கு யோகம் உண்டு.
guru திசை நடந்துச்சு அப்படின்னா, வேறு கிரகங்களுடைய திசை வந்துச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. பயன்படுத்திக்கிங்க. இன்றைய பதிவில் Thiruvathirai நட்சத்திரத்தில் வந்து பார்த்தோம். நிச்சயமாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் வந்து ஷேர் பண்ணுங்கள். மேலும் வேறு ஏதேனும் நட்சத்திரங்களை பற்றின பதிவு தேவைப்பட்டது அப்படின்னா கமெண்ட்டில் மறக்காமல் தெரியப்படுத்துங்க. நன்றி.